Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஈவினிங் இன்னைக்கு டீ போட போகிறோம். வாங்க டீ எப்படி போடலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பால் ஊற்றி அடுப்பு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பால் கொதிச்சிருச்சு நல்லா, இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். த்ரீ ரோசஸ் டீ தூள் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் என்ன டீ தூள் சேர்ப்பீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு டீஸ்பூன் டீ தூள் போட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தலைவலிக்குன்னா இப்படி இஞ்சி டீ போட்டு குடிங்க, சீக்கிரமாக தலைவலி சரியாயிடும். பாருங்கள், நான் வந்து மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை தட்டிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம தட்டிக்கலாம். தலைவலிக்கு நல்ல மருந்து. பாருங்க, நல்லா இடிச்சுக்கோங்க. இப்படி இங்கே பாருங்க, நல்லா இடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வாங்க டீயில் சேர்த்துக்குவோம். நமக்கு வந்து நல்லா டீ கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், டிக்காசன் நல்லா தெரியுதா? இப்போ நம்ம இடிச்சு வச்ச இஞ்சையும் ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நமக்கு வந்து டீ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். டிக்காசன் நல்லா இறங்கிருச்சு. நம்ம இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டி போட்டோம்ல, இப்படி நீங்கள் ஒரு வாட்டி டீ போட்டு குடிச்சு பாருங்கள், தலைவலி நல்லா பறந்து போயிடும். தலைவலி இருக்கிற இடமே தெரியாமல் பறந்து போயிடும். நல்லா டீ கொதிச்சிருச்சா? இப்போ நம்ம வந்து சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். நமக்கு நல்லா கொதிச்சு நல்லா வத்திருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம டிக்காசனும் நல்லா இறங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, வடிகட்டி எடுத்தாச்சுங்க பாருங்க. டிக்காசன் நல்லா இறங்கிருச்சு. ஏலக்காய் ஸ்மெல்லு அப்படி தான் இருக்குது. நீங்கள் ஒரு முறை இந்த டீயை போட்டு குடிச்சு பாருங்கள், தலைவலிலாம் பறந்து போயிடும். இந்த மாதிரி டீ குடிச்சிருக்கீங்களான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் டீ போட்டு குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.